புற்றுநோய் போதையில்லா உலகம் படைப்போம். cheranmahadevi scad கல்வி குழுமத்தின் மாணவர்கள் உறுதிமொழி ஏற்பு. திருநெல்வேலி மாவட்டம் cheranmahadevi scad பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் பத்தமடை முதன்மை அரசு ஆரம்ப சுகாதார மையம் ஆகியவை இணைந்து cheranmahadevi நகர் பகுதியில் தேசிய புகையிலை ஒழிப்பு மாபெரும் பேரணியை நடத்தினர். சிறப்பு விருந்தினர்களாக cheranmahadevi வட்டார மெடிக்கல் ஆபீசர் டாக்டர் ரமேஷ், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் சிதம்பரம், சீனியர் சுகாதார ஆய்வாளர் முருகன், அரசு பல் மருத்துவர் டாக்டர் ஹசீனா பர்வீன், மருத்துவர் அல்லாத மேற்பார்வையாளர் சையது சுலைமான், திருநெல்வேலி மாவட்ட நல கல்வியாளர் சவுந்தரபாண்டியன் மற்றும் சுகாதார குழுவினர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டார்கள். cheranmahadevi கல்லூரியில் பயிலும் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் மற்றும் scad நாட்டு நலப்பணி திட்ட சமூக சேவகர் தலைமையில் cheranmahadevi இந்தியன் வங்கி முன்பு தேசிய புகையிலை விழிப்புணர்வு பேரணி துவங்கியது. வட்டார மெடிக்கல் ஆபீசர் டாக்டர் ரமேஷ் மற்றும் scad கல்வி குழுமத்தின் திறன் மேம்பாட்டு பயிற்சி துறை மற்றும் வேலைவாய்ப்பு துறைகளின் இயக்குனர் முனைவர் ரவிசங்கர் ஆகியோர் பச்சை கொடி அசைத்து பேரணியை துவக்கி வைத்தார்கள். சீனியர் சுகாதார ஆய்வாளர் முருகன் ஒழிப்போம் ஒழிப்போம் புகையிலை மற்றும் போதைப் பொருட்களை ஒழிப்போம் என்று முழக்கமிட்டார். கல்லூரி மாணவர்கள் மற்றும் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பிய வண்ணம் பேரணி காந்தி பார்க் வளாகத்தை அடைந்தது. பேரணி நிறைவில் உடலையும் உள்ளத்தையும் கெடுக்கும் புகையிலை மற்றும் போதைப் பொருட்களை ஒழிப்போம், scad கல்விக் குழுமத்தில் பயிலும் பொறியியல் கல்லூரிகள், பாலிடெக்னிக் கல்லூரிகள், பிஎட் கல்லூரி, கலை அறிவியல் கல்லூரி, ITI மற்றும் scad இன்டர்நேஷனல் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் புகையிலை மற்றும் போதைப் பொருட்களை ஒழித்து புற்றுநோய் மற்றும் போதையில்லா உலகம் படைப்போம் என்று உறுதிமொழி ஏற்றனர். தேசிய விழிப்புணர்வு பேரணிக்கான ஏற்பாடுகளை நிர்வாக அலுவலர் ஜெயபாண்டி, நாட்டு நலப்பணித்திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜான் சேகர் மற்றும் பத்தமடை முதன்மை சுகாதார அதிகாரிகள் சிறப்பாக செய்திருந்தார்கள். தேசிய விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளை scad கல்வி குழும தலைவர் முனைவர் கிளிட்டஸ் பாபு, துணைத் தலைவர் முனைவர் அமளி கிளிட்டஸ் பாபு, நிர்வாக இயக்குனர் அருண்பாபு, தாளாளர் பிரியதர்ஷினி அருண்பாபு, வளர்ச்சி பொது மேலாளர் முனைவர் ஜெயக்குமார், நிர்வாக பொது மேலாளர் கிருஷ்ணகுமார், scad வளாக பொது மேலாளர் தம்பிதுரை, scad பொறியியல் கல்லூரி முதல்வர் முனைவர் ஜஸ்டின் திரவியம், மாணவர் சேர்க்கை இயக்குனர் முனைவர் ஜான் கென்னடி ஆகியோர் பாராட்டினார்கள்.
தேசிய புகையிலை எதிர்ப்பு தினம், அதை முன்னிட்டு இன்று scad பொறியியல் கல்லூரி மற்றும் பொது சுகாதாரத்துறை பத்தமடை அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இணைந்து புகையிலை எதிர்ப்பு மற்றும் விழிப்புணர்வு பேரணி மாணவர்கள் மூலம் சேரன் மகாதேவியில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த முகாமினை எங்களுடைய பத்தமடை வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் ரமேஷ் அவர்களும் scad குழுமத்தின் இயக்குனர் மரியாதைக்குரிய டாக்டர் ரவிசங்கர் அவர்களும் இந்த முகாமினை துவக்கி வைத்தார்கள். இந்த முகாமில் மாணவர்கள் மூலம் புகையிலை மற்றும் புகையிலை பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டு அதன் ஸ்லோகங்கள் ஒலிக்கப்பட்டது.
பத்தமடை ஆரம்ப சுகாதார மையம் சார்பாக அரசு விழாவாக நடைபெற்ற தேசிய புகையிலை விழிப்புணர்வு பேரணிக்கு வருகை தந்து இதனை மிக பிரம்மாண்டமான வகையில் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் முதற்கண் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒழிப்பு தின நாள் முன்னிட்டு நான் ஒருபோதும் புகைப்பிடிக்கவோ அல்லது புகையிலை பொருட்கள் ஏதோ ஒரு வடிவிலோ உட்கொள்ள மாட்டேன். அவ்வாறு புகைப்பிடிப்பதற்கோ அல்லது புகையிலை பொருட்கள் ஏதோ ஒரு வடிவிலோ உட்கொள்வதற்கு என்னுடைய உறவினர் அல்லது நண்பர்களை ஊக்குவிக்க மாட்டேன்.